ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு தாங்க கோதுமை மாவு பிஸ்கட் செய்ய போகிறோம். இந்த பிஸ்கட் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துர்லாங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரை கப்பு ஜீனி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா நைஸாக பொடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பொடிச்சிருக்கணும். இது அப்படியே தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. நீங்கள் மைதா மாவு சேர்த்து கூட பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து கோதுமை மாவு தாங்க எடுத்திருக்கேன். இப்போது நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்ச ஜீனியை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்க்கும்போது இந்த இனிப்போடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூடவே ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் கலந்து விடலாம். அடுத்ததாக ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ரீஃபண்ட் ஆயில் கொஞ்சம் சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். நம்ம இந்த மாவு பிசையும் போது இந்த மாதிரி பிடிச்சி பார்க்கணும். கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவு பிசைய போகிறோம். தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. நம்ம ஏற்கனவே ஜீனி பொடிச்சு சேர்த்துருக்கோம், அதனால் இலக்கி கொடுத்துரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாங்க. நீங்கள் மாவு பிசையும் போது ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமாக மறுபடியும் எக்ஸ்ட்ரா நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டில் நான் மாற்றிட்டேன். நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ இதை நாலு பகுதியாக பிரித்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது இதில் நாலு உருண்டைகள் வந்திருக்குங்க. அடுத்ததாக ஒரு பூரிக்கட்டை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நம்ம உருட்டி வச்ச உருண்டையை ஒன்று எடுத்து நல்லா தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் கனமாக தான் தேய்க்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கனமாக இருக்கணுங்க.
இப்போது நாலு ஓரங்களையும் கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கத்தியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த நாலு ஓரங்களையும் எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணிக்கலாங்க. அந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை மறுபடியும் உருண்டை பிடிச்சிட்டு நம்ம அதே மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சதுர சைஸில் தாங்க கட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்கொயர் சைஸில் தான் கட் பண்ணுறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியாக பீஸாக கூட கட் பண்ணிக்கலாங்க, அது உங்கள் விருப்பம்தான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய சைஸில் கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம இருக்கிற மாவு எல்லாத்தையும் தேய்ச்சி இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. அப்போ தான் எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சிடணும். நம்ம இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். ஸ்டவ்வை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, இல்லைன்னா கருகி போயிடும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கணுங்க. எல்லாத்தையும் இது போட்டு முடித்ததுக்கப்புறமா நம்ம கரண்டியை வச்சு அடிக்கடி திருப்பிக்கிட்டே இருக்கணுங்க. அப்படியே விட்டோம்னா ஒரு பக்கம் வெந்து ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். அதனால் கரண்டியை வச்சு அடிக்கடி திருப்பிக்கிட்டே இருக்கணுங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அப்போ தான் உள்ளேயெல்லாம் நல்லா வெந்து வரும். இந்த பிஸ்கட்டை இதை வெளியில் எடுக்கும்போது ரொம்ப ஹார்டாக எடுத்துடாதீங்க. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கையிலே வெளியில் எடுத்து வச்சிடணுங்க. அப்போ தான் ஆறுனதுக்கப்புறம் சாஃப்டாக நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப எண்ணெயில் பொரிக்கும் போதே ஹார்டாக பொரிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாக ஆயிரும், கடிக்கவே முடியாது. இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற நம்ம கட் பண்ணி வச்சது எல்லாத்தையும் எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாங்க. வீட்டில் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துர்லாங்க. இது ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.